கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆவணி மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்துல வந்து உட்கார்றார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிதுனத்துல இருப்பார். அது 3 நாள் தான். ஸோ அதை பெருசாக நம்ம பலன் வந்து போன மாசமே சொல்லிட்டோம். இப்போ இந்த கடகத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிரன் சுயஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. உங்களுக்கு பொதுவா தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படின்றது நல்லது தாங்க. நம்மளுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். ஆனா இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு விதமான மனக்கசப்பு மனசஞ்சலம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்மளுக்கும் அவங்களுக்கும் நம்ம ஒன்று பேச போய் அவங்க ஒன்று பேசிக்கிறது, அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. துஷ்டானத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு, 8ல ராகு, ஐயோ 8ல ராகுவாச்சே, நம்மளுக்கு இனம் புரியாத குழப்பம் வருமே, வயிறு சார்ந்த பிரச்சனை வருமே, சின்ன சின்ன கண்டம் வருமே, தோல் சம்பந்தப்பட்ட நோய் வருமே, தலைகுனிவு, அசிங்கம், அவமானம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டாச்சே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்ல தானங்க நீங்க செய்வீங்க. அந்த விதத்துல நாங்கள் கடகம் எங்களுக்கு என்னங்க பரிகாரம் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆவணி மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆவணி மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்தில் வந்து உட்கார்றார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிதுனத்தில் இருப்பார். அது 3 நாள் தான். ஸோ அதை பெருசாக நம்ம பலன் வந்து போன மாதமே சொல்லிட்டோம். இப்போ இந்த கடகத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிரன் சுயஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, நான் கடகமாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு என்னை நல்லா அழகுபடுத்திக்கணும், என்னை நல்லா நீட்டாக்கிக்கணும், டீசெண்டாக்கிக்கணும், என்னை ரொம்ப அட்ராக்டிவாக நான் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு என் சுயம் சார்ந்த நிறைய ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்றதுக்கு நான் என்னென்ன முயற்சி எடுப்பனோ அத்தனையும் எடுப்பேன் அப்படின்னு அர்த்தம். எனக்கு வந்து பாருங்க, எனக்கு நிறைய பட்டுப்புடவை வேணும்னு ஆசைப்பா, நான் ஒரு 10 பட்டு புடவையாவது எடுப்பேன். எனக்கு நல்ல ஹேர் கட் பண்ணிக்கணும்னு ஆசை, கலரிங் பண்ணிக்கணும்னு ஆசை, இப்படி என் அழகு சார்ந்து நகை நட்டு வாங்கணும்னு ஆசை. ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அதை நான் ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணுவேன். அந்த மாதிரி நிறைய விஷயம் ஆசைப்படுவேன் அப்படின்னு அர்த்தம். இது வந்து ப்ளஸ்ஸா மைனஸா? ப்ளஸ் தானே. நம்மளை டீசெண்டாக மாற்றிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, ஓகேங்களா? சரி, ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது உட்கார்ந்துட்டு இருக்காரு. சூரியன் கேதுவோட இணைகிறார். இந்த சூரியன் கேது இணைவு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல அப்படின் போது குடும்பத்துல ஒரு ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமை, எல்லாரோட ஒரு என்ன சொல்றது ஒரு ஆதிக்கம் அப்படின்றது மேலோங்கும் ஒரு விதத்துல. இன்னொரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரும் ஒட்டியும் ஒட்டாமையும் உறவாடியும் உறவாடாமையும் இந்த தாமரை இலையில தண்ணி போல இருக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரும். மேக்சிமம் வந்து பாருங்க, அப்பா மாமனார் இவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சிலருக்கு மனக்கசப்பு அப்படின்றது வரலாம். ஆனால் நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். நம்ம வாக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்பிக்கையோட நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கான ஒரு சேர்க்கையாக இருக்கலாம்னு சொல்லலாம். முக்கியமாக செய்யறதுக்கான ஒரு கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். சூரியன் வந்து அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறது. அதுக்கும் மேலே ஆவணி மாதம் 14ஆம் தேதி புதன் இந்த சூரியன் கேதுவோட வந்து இணைகிறாரு. ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் புதன் கேது இருக்காங்க. இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது நம்மளோட புத்திசாலித்தனம் மேலோங்கும். புத்திசாலித்தனம் மற்றவங்களுக்கு பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் படிக்கிற பிள்ளையா இருக்கேன், நான் கடகமா இருக்கேன் அப்படின்னா நல்லா படிக்கக்கூடிய ஆற்றல் தெளிவு அப்படின்றது வரும். என்னோட புத்திசாலித்தனத்தினால் நிறையத்தை வந்து பார்த்தீங்கன்னா கெயின் பண்ண முடியும். அது எக்கனாமிக்கலி கெயின் பண்ண முடியும். என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால என்னோட தொழிலில் மேன்மை முன்னேற்றம் இதெல்லாம் வரும். இது ஒரு பெரிய ப்ளஸ். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. உங்களுக்கு பொதுவா தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படின்றது நல்லது தாங்க. நம்மளுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். ஆனா இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு விதமான மனக்கசப்பு மனசஞ்சலம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்மளுக்கும் அவங்களுக்கும் நம்ம ஒண்ணு பேச போய் அவங்க ஒண்ணு பேசிக்கிறது, அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்ப பெரும்பாலும் தேவையில்லாத சண்டை சச்சரவு ஒரு இடத்துல நீங்களும் உங்க தம்பி தங்கச்சி பேசுறீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒதுங்கிடுறது நல்லது. உட்காந்து பேசி அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு காம்ப்ளிகேட்டடா மாத்துறதை விட கம்னு சைலண்டா வந்துட்டு அப்புறம் நேரமும் காலமும் நல்லா இருக்கும்போது பேசிக்கலாம் அப்படின்னு வந்துடுறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவம் துஷ்டானத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, எட்டுல ராகு, ஐயோ எட்டுல ராகுவாச்சே, நம்மளுக்கு இனம் புரியாத குழப்பம் வருமே, வயிறு சார்ந்த பிரச்சனை வருமே, சின்ன சின்ன கண்டம் வருமே, தோல் சம்பந்தப்பட்ட நோய் வருமே, தலைகுனிவு அசிங்கம் அவமானம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டாச்சே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா 8ல ராகு இருக்கிறாரு அப்படின்னா திடீர் தனப்பிராப்தியும் வர்றது உண்டு. இப்போ நம்ம 8ல ராகு பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அப்ப நம்ம பெருசா ராகுவை பத்தி கவலைப்பட வேண்டாம். 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பாக்கிய சனி வக்ரகதி அடைஞ்சிட்டாரே, இது ஏதாவது ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் வருமா அப்படின்னா அப்படியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா பாக்கிய சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் நம்மளோட ஆழ்மனது ஆசைகள் சிலவற்றை அவர் பூர்த்தி பண்ணுவாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நவம்பர் 27 வரைக்கும் தான் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் 27க்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுக்கு என்னென்ன மாதிரி குட் லக் ஃபார்ச்சூன் அது எல்லாத்தையும் அவர் கொடுக்க போறாரு. அதெல்லாம் சாலிடாக கொடுப்பாரு. கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஓகேங்களா? அதுக்கடுத்து 12ஆம் பாவத்துல குரு பகவான். குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரைய குருவா இருக்கார். இந்த விரைய குரு என்ன பண்ணுவாரு? எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் அடுத்த குரு பயிற்சிக்குள்ள அவர் ஒரு விரையோ அப்படின்றது கொடுப்பார். விரையோ அப்படின்னா செலவு. அந்த செலவு அசுப செலவா இருக்காது, சுப செலவா இருக்கும். அப்படின்னா என்ன? கடகராசி அன்பர்கள் இந்த ஒரு வருஷத்துல ஏதோ ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது உங்க வாழ்க்கையில வரும். ஒரு சிலர் வீடு வாங்குவீங்க, ஒரு சிலர் கார் வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவீங்க, பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அமிச்சு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்றது. இல்லை நானே ரொம்ப இளம் வயசு தாங்க, நான் ஃபாரின் போகணும்னு ஆசைப்பட்டேன், நான் கடகம், நான் போகிறதுக்கான பிராப்தம் இருக்கு, நான் கடகம், நான் டூர் போகிறதுக்கான பிராப்தம் இருக்கு. இப்படி ஏதோ ஒரு விதத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா குரு நம்மளுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்துவார் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஆன் the whole வந்து கடகத்துக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னா சுயஸ்தானத்துல இருக்க சுக்கிரன் நம்மளை வந்து மேன்மைப்படுத்துவான், நம்மளை அழகாக்குவான். விரைய குரு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்துவார். அதுக்கும் மேல 2ஆம் பாவத்துல இந்த சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்றது நம்மளோட சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும். மாமனார்னால, அப்பானால, உயர் அதிகாரிகள் ஆண்களா இருந்தா அவங்களால ஆதாயம், இப்படி எல்லாத்தையும் ஏற்படுத்தும். ஆன் the whole இந்த கடகத்துக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா தாங்க இருக்கு, நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்ல தானங்க நீங்க செய்வீங்க. அந்த விதத்துல நாங்கள் கடகம் எங்களுக்கு என்னங்க பரிகாரம் அப்படின்னா பொதுவாகவே வந்து பாருங்க, கடகராசி அன்பர்கள் நீங்க ஈசனை வழிபாடு பண்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. சோமவார வழிபாடு, திங்கட்கிழமை தோறும் எந்த சிவன் கோயிலா இருக்கு அப்படின்னாலும், ஒரு தான் தோன்றி சிவனா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சாதாரண பிள்ளையார் கோயிலில் சிவன் இருக்காரு அப்படின்னாலும் சிவலிங்கத்தை தரிசனம் பண்றது அப்படின்றது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். Thank you. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.